Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய மாநில மாணவர் அணி செயலாளருமான அதர்மம் ஊடகவியலாளர் திரு மனோஜ் அவர்களோடு இணைந்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் கைது செய்யப்பட்ட இந்த விவகாரத்துல ஒரு நிர்வாகியினுடைய செல்போனை கைப்பற்றி பார்த்ததுல தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் திரு nagai thiruvalluvan அவர்கள் வந்து கொலை செய்வதற்காக ஒரு கூலிப்படை தலைவரோடு பேசிய ஒரு உரையாடல் அப்படிங்கிறது வைரல் ஆயிட்டு வருது. அத பல்வேறு உங்களை போன்ற சமூக ஜனநாயக இயக்கங்கள் அத்தனை பேருமே இத கண்டிச்சுட்டு வராங்க. இதுக்கான நடவடிக்கை வேணும் அப்படின்னு கேட்டு போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த விடயத்தை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
இல்ல, நீங்க இப்போது அந்த நாலஞ்சு பேர் கைதானாங்க இல்லைங்களா, அவங்க செல்போன்ல இருந்து தகவல் வரல. மாறாக இதில் சம்பந்தப்பட்ட அந்த கூலிப்படை தலைவனுடைய போன் ஆனது காவல்துறையிடம் மாட்டி காவல்துறையிடமிருந்து தான் இது வெளியாயிருக்கலாம் அப்படின்னு தான் பல நாளும் சந்தேகிக்கப்படுது. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள வந்துருவோம். அதுல விவாதிக்கிற ரெண்டு நபர்கள், ஒன்னு கூலிப்படை தலைவன், இன்னொன்னு தேவேந்திரன்கிற சீமானுடைய வலதுகரமாக சில வருடங்களாக சுத்தக்கூடிய நபர். நீங்க சீமானுடைய எல்லா பிரஸ் மீட்லயும் தொடர்ச்சியாக பயணித்த நபர் தான் அந்த தேவேந்திரன். ஆக சீமானினுடைய ஆத்மாவாகவே அவர் இருந்தார். நீங்க என்னன்னாங்க, அந்த ஆள போன வருஷம் வரைக்கும் கட்சிக்காரங்களுக்கே யாரும் தெரியாது. ஆனா அந்த நபர் கட்சியினுடைய தலைமை செயற்குழு கூட்டத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அந்த அளவுக்கு சீமானுடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய நபர் இப்படியான விடயத்தை பேசுறாருன்னா அது சீமானோட ஒப்புதல் இல்லாம நடக்காது. இப்போ ஒரு நபர் வந்து அணுகிறாருங்க, ஒரு கூலிப்படை தலைவனே வந்து அணுகிறாரு, இப்படி பண்ணிடலாமா, நாகைத்தூர் ஒண்ணு போட்டு தள்ளிடுவோம் அப்படின்னா, ஒரு பொறுப்பான நபராக இவர் இருந்திருந்தா அல்லது சீமானுக்கு தெரியாம இது நடந்த நடந்திருந்தா எப்படி பேசியிருப்பாருன்னா, இதெல்லாம் அண்ணனுக்கு தெரியாம பண்ணக்கூடாது, அரசியல் ரீதியாக இருக்கிற சண்டை வேற, நீ இதுல தலையிடாத அப்படிங்கறதான பதிலா வந்திருக்கணும். மாறாக நான் அண்ணன் கிட்ட கேட்டு சொல்றேன் அப்படின்னு இவர் சொல்வதும், ஜூலை ஏழு சந்திக்கிறோம் இருக்காங்க, ஜூலை ஏழு நேர்ல பார்த்து என்னென்ன பேசுனாங்கிறது நமக்கு தெரியாது. அது எல்லாத்தையும் தாண்டி அவரு ஃபர்ஸ்ட் எல்லாம் கேட்டு முடிச்சிடுறார், இப்படி இப்படி எல்லாம் பண்ணலாம், nagai thiruvalluvan எனக்கும் தெரிஞ்ச நபர் தான், நான் வீட்லயே வச்சு போட்டுறேன் அப்படின்னு சொன்ன பிறகு பல நாள் கழித்தா, மணி நேரங்கள் கழித்தா, வாரங்கள் கழிச்சா எப்ப இவர் திருப்பி பதிலளி அளித்தாருங்கிற டைமிங் நமக்கு இல்லை. அப்படின்னா அந்த இடைப்பட்ட நேரத்துல கூலிப்படையை சார்ந்த இந்த நபர் இப்படியான தகவலை நம்மிடம் சொல்லியிருக்காரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சீமானிடம் விவாதித்து அதன் பிறகு கூட சரி ப்ரொசீட் பண்ணுவோம்னு இவர் சொல்லியிருக்கலாம். அப்படின்னா சீமானுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா இவர் சீமானிடம் கேட்டுட்டு நான் சொல்றேன் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, இது தவறுன்னு இவர் சொல்லிக்கவே இல்லை எங்கேயுமே. மாறாக டைம் வரும்போது சொல்றேன் அப்படிங்கறதான் பதிலாக சொல்லியிருக்கார். அப்படின்னா பிளான் நமக்கு சரியான பிளான் தான். நேரத்தை மட்டும் முடிவு செய்வோம் அப்படின்னா அது சீமானோடு ஒப்புதலோடு இது சொல்லப்பட்டதா அப்படிங்கிற கேள்வியைத்தான் நம்ம எழுப்ப வேண்டியது இருக்கு. உட்கார்ந்து ஊருக்கே உபதேசம் பண்ணுவானுங்க.
நீங்க ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மரணத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டுல எந்த தலைவருக்கும் பாதுகாப்பு இல்லைன்னு கிளப்பி விட்டானுங்க. நீயே கூலிப்படையை வச்சு இன்னொரு தலைவரை கொலை செய்ய துணிஞ்சிருக்கேன்னா இதை பேசுவதற்கான தகுதி சீமானுக்கு இருக்கான்னு தான் நாம் கேட்க வேண்டியது இருக்கு. ஆக சீமானினுடைய முடிவானது தன்னை எதிர்க்கக்கூடியவர்களை வன்முறையால் தான் நான் எதிர்கொள்வேன்ப்பா, சித்தாந்த ரீதியா உங்களோட என்னால சண்டை போட முடியல அப்படிங்கிறத சீமானுடைய முடிவுனா நேரடியாக அதையும் அறிவிச்சுக்கிட்டோம், நம்மளும் அதற்கு ஏற்ற பதில கொடுப்போம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு.
ஓ, நானும் அதான் கேட்கணும்னு நினைச்சேன். என்னன்னா, அது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையின் போது தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு சரியில்லை, தமிழ்நாடு அரசனுடைய சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு பிரஸ் மீட் முன்னாடி பேசினாரு. இப்போ ஒரு இப்போ தன்னுடைய சக கட்சி நிர்வாகி இப்படி பேசும் பொழுது இது வந்து ஒரு இரட்டை நாடகம் போலதான் தெரிய வருது. ஆக இது இது மீதான நடவடிக்கை எப்படியெல்லாம் எடுக்கப்படும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இன்னைக்கு தமிழ் புலிகள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் பலரும் பல இடங்கள்ல புகாரை பதிவு செஞ்சிருக்காங்க. ஆக விசாரணையானது துவங்கும் பட்சத்தில் போய் முடியும் இடம் சீமானாகத்தான் இருக்கும் அப்படின்னு தான் நான் கணிக்கிறேன். ஒண்ணு இல்ல, நாளைக்கு எங்க பிரஸ் மீட்ல சீமானிடம் இதை பத்தி கேட்பாங்க, ஏப்பா இதெல்லாம் ஒண்ணுன்னு சொல்லிட்டு வர்ற, ஏதோ ஒரு சேட்டரை யாரு வேணா கிரியேட் பண்ணலாம், இதுக்கெல்லாம் நான் பொறுப்பேற்க முடியுமான்னு சர்வ சாதாரணமாக இதை கடந்து போவார். ஏன்னா குறைஞ்சபட்ச நேர்மையற்ற அறமற்ற நபர் தான் சீமான். அது இப்படித்தான் அவர் அணுகுவார். ஆனா காவல்துறையானது மெத்தன போக்கோடு இதை அணுகாம உடனடியாக இதை ஒட்டியான விசாரணையை தொடங்கணும். ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்கினுடைய படுகொலைக்கு முன்னாடியும் ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஒரு எச்சரிக்கையானது காவல்துறையிடமிருந்து விடுக்கப்பட்டுச்சு. ஆனா ஆம்ஸ்ட்ராங் ஆனவர் அந்த பாதுகாப்பை ஏத்துக்கல, காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொன்ன போது அவர் ஏத்துக்கலங்கிற மாதிரி செய்தி வருது. ஆனா இங்க தமிழ் புலிகள் கட்சியை சார்ந்தவர்களே எங்க தலைவருக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு தான் மனு கொடுக்குறாங்க. ஆக உடனடியாக தமிழக அரசானது தலையிட்டு, நீதிமன்றமானதும் நேரடியாக தலையிட்டு தோழர் nagai thiruvalluvan அவர்களுடைய பாதுகாப்பை முதல்ல உறுதி செய்யணும். இதுல என்னன்னா நம்மளே நம்மளை பாதுகாக்க வேண்டியது இருக்கு. அண்ணன் தன்னை எதிர்க்கிறவங்க எல்லாம் எதிர்க்கணும்னா நம்மளும் அண்ணனை தொடர்ச்சியா எதிர்த்துட்டு இருக்கோம். நம்ம பேரை பல இடங்கள் அண்ணன் பதிவு பண்றாரு. ஆக அண்ணனுடைய ஹிட் லிஸ்ட்ல நம்மளும் கட்டாயம் இருப்போம். ஆக நமக்கு பாதுகாப்பெல்லாம் வேண்டாம். என்னன்னா இப்படிதான் அணுகுவோம்ப்பா அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டா அதற்கேற்றபடி நாமும் தயாராகிக்குவோம் அப்படின்னு தான் நம்ம அந்த தரப்புக்கு சொல்லிக்க வேண்டியது.
தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் nagai thiruvalluvan அவர்களை வந்து கொலை செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களை எது ரொம்ப ஹெவியா டிஸ்டர்ப் பண்ணிருச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
எது டிஸ்டர்ப் பண்ணியிருக்குன்னா அவருடைய சாதிய பின்புலம் தான். நீங்க சீமான் வெளியில பேசலாம், எல்லாம் ஒண்ணுதான்ப்பா, தமிழ் குடிப்பா வெங்காய குடிப்பான்னு கதமயிர் பேசுவாரு. ஆனா முழுக்க சாதிய கரை படிந்த நபர் தான் இந்த சீமான். நீங்க சீமானை எத்தனையோ பேர் எதிர்க்கிறாங்க. நீங்க தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்க எத்தனையோ பேர் சீமானுக்கு எதிராக பேசியிருக்காங்க. நாடார் சமூகத்தை சேர்ந்த சாதிய சங்கத்தை சார்ந்தவர்களும் சீமானுக்கு எதிராக பேசியிருக்காங்க. அவர்கள் மீதெல்லாம் வராத கோபம் nagai thiruvalluvan மீது மட்டும் வருதுன்னா இப்ப கனெக்டிங் the dots மாதிரி அப்படியே எல்முருகனுக்கு வாங்க.
l murugan தமிழர் அல்லாதோர், l murugan அருந்ததியர் அப்படின்னு இங்க சொல்றார். இங்க நாகை திருவள்ளுவனை கொலை செய்ய ஒரு திட்டமானது நடக்குதுன்னா இந்த சாதியை சேர்ந்தவெல்லாம் என்னை எதிர்க்கிறதா அப்படின்னு இங்க பாக்குறார். இந்த சாதியை சார்ந்தவெல்லாம் இணையமைச்சர் ஆகிறதா அப்படின்னு சாதியாகத்தான் இவர்களை சீமான் அணுகுகிறார் அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆக ஏன் இவ்வளவு கோவம்னா அவருடைய சாதி தான் காரணம். இந்த சாதியில இருந்துட்டு எனக்கு எதிராக பேசுறியா, என்ன விமர்சிக்கிறியா அப்படிங்கிற அந்த கோபம் தான் இங்க வந்து நிற்குது அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்கு.
தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் nagai thiruvalluvan அவர்கள் வந்து ஈரோடுல வந்து மிகப்பெரிய அவர் நடத்தின மிகப்பெரிய தேர்தல் பரப்புரை தான் அஹ் சீமானை வந்து தோக்கடித்து தோக்கடிச்சதாகவும், அந்த தோல்விதான் இந்த இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு தூண்டுகோலா இருக்கும் அப்படின்னு சில சொல்லிட்டு வராங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தோல்வின்னு நான் பார்க்கல. எப்படி இருந்தாலும் அவர் தோற்க தான் போறாருங்கிறது நம்மை விட அவருக்கு நல்லாவே தெரியும். எப்படி பார்ப்பனர்களுக்கு கடவுள் இல்லைங்கிறது நம்மளை விட நல்லா தெரியுமோ அதே மாதிரி சீமானுக்கு ஜெயிக்க மாட்டோங்கிறதெல்லாம் தெரியும். இவருக்கு என்னமோ வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருந்து அதை போய் இவருக்கு எடுத்து விட்டா அந்த லாஜிக் சரி, அது காரணம் கிடையாது. நீங்க சீமானை பொறுத்த வரைக்கும் என்னன்னா தான் தான் அறிவாளி, தான் சொல்றதுதான் வரலாறு அப்படின்னு கற்பனையில் வாழக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கும்போது சீமானுடைய எல்லா வாதத்தையும் nagai thiruvalluvan அவர்கள் நேரடியாக உடைத்தார். அதை தான் சீமானை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் அம்பலமாக கூடாது. அவர் யாராச்சும் அம்பலப்படுத்திட்டா டிஸ்டர்ப் ஆயிடுவார், அன்னைக்கு முழுக்க தூங்க மாட்டார். அதன் அடிப்படையில் அவரை பெரிய அளவு டிஸ்டர்ப் செய்த நபராக nagai thiruvalluvan இருந்த காரணத்தால் அவர் மீது இவ்வளவு வன்மம் அப்படின்னு தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. அதுவும் நீங்க சொன்னது போல ஈரோடு இடைத்தேர்தலின் போது நடந்த இந்த கருத்து மோதலினால் தான் இங்க வந்து நிக்குது அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
தொடர்ச்சியாக இந்த வருடத்துல பல தலித் தலைவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுல பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இப்போ வந்து நான் திரு nagai thiruvalluvan அவர்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு கொலை மிரட்டல் வருது அப்படிங்கிற பட்சத்துல தலித் செயற்பாட்டாளர்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப அவசியமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்லைங்களா? தமிழ்நாடு அரசு எப்படியெல்லாம் இவர்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, வெறுமனே தலித் தலைவர்கள் தலித் இயக்கங்களுக்கு தாண்டி ஒட்டுமொத்த ஜனநாயக இயக்கங்களுக்குமே கட்சிகளுக்குமே வலதுசாரி கும்பல்களால் ஆபத்து இருக்கும். அது வெறுமனே இந்த சூழல்ல மட்டும் கிடையாது, பொதுவாகவே வலதுசாரி கும்பல்கள் இப்படிதான் இருப்பாங்க. அவர்களால் எந்த கருத்தையும் நேரடியாக எடுத்துக்க முடியாது. அவங்க டிக்டேட்டர்ஷிப் மாதிரி அவங்க சொல்றதை அப்படியே கேட்டுக்கணும். அதை மறுத்து அதற்கு வாதம் பண்ணா அது வலதுசாரி கும்பல்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆக அவர்கள் தன்னை எதிர்க்கக்கூடியவர்களை காலி பண்ணிடணும் அப்படிங்கிற சிந்தனையோடு தான் பொதுவா இருப்பாங்க. ஆக அப்படி இருக்கும்போது வெறுமனே தலித் தலைவர்கள் அப்படின்னு நம்ம குறி குறிச்சு பார்க்காம நீங்க பெரியார் இயக்க தலைவர்கள், அம்பேத்கர் இயக்க தலைவர்கள், இடதுசாரி இயக்கத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு யார் யாரெல்லாம் இடதுசாரி தத்துவங்களை சுமந்து நிற்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேர்த்துக்குமான பாதுகாப்பையும் உறுதி செய்யணும். நீங்க உளவுத்துறையானது ஒரு அமைப்புக்கும் இருக்குங்க.
ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒரு உளவுத்துறை டீம் வச்சிருப்பாங்க, எல்லாத்தையும் கண்காணிப்பாங்க. அப்படியானா உளவுத்துறையை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணி அவர்களுக்கு எதிராக யாராச்சும் திட்டம் தீட்டுறாங்களா அப்படிங்கிறத கண்காணிக்க வேண்டிய பொறுப்பானது காவல்துறையினுடைய ஒரு விங்காக இருக்கக்கூடிய உளவுத்துறையினுடைய வேலை. ஆக அவர்களை அலர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நாம் சொல்லிக்க விரும்புறோம். அப்படி அலர்ட் பண்ணி அவர்கள் கொடுக்கக்கூடிய தகவலையும் காவல்துறையும் தமிழக அரசும் சீரியஸா எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் நாம் சொல்ல வேண்டியது இருக்கு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.